சரோஜாதேவிக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் கருப்பா இருக்காங்கன்னு ரிஜெக்ட் ஆன அபிநயாகி சரஸ்வதி sarojadevi mgr சொன்ன சுவாரஸ்ய தகவல். இதை பற்றி முழு விவரம் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mgr உடன் திருடாதே என்ற படத்தில் நாயகியாக நடிக்க வந்த sarojadevi கருப்பாகவும் குட்டையாகவும் இருப்பதாக முதலில் நிராகரிக்கப்பட்டு பின்னர் தேர்வு செய்யப்பட்டார். இது குறித்து செல்வம் அன்பு தனது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக நாயகி தேடி பெங்களூரு வந்த மகாதேவன் காளிதாஸ் என்கின்ற கன்னட படம் ஓடிக்கொண்டு இருக்க அதை பார்க்க சென்ற போது அந்த படத்தில் நடித்திருந்த நாயகி பிடித்து போகின்றது. உடனே பேசி சென்னைக்கு கொண்டு வந்தார். சென்னைக்கு வந்த அந்த பெண் இயக்குனரின் மகளான பத்துமாவுக்கு நெருக்கமானார். தோழியான அந்த பெண் வேறு யாருமில்லை, sarojadevi தான். பைரவா என்கின்ற போலீஸ்காரருக்கும் ருத்தம்மா என்கின்ற அவர் மனைவிக்கும் 3 பெண் குழந்தைகள் உள்ளது. நான்காவதாக ஒரு ஆண் குழந்தை. அவர்கள் வேண்டாத தெய்வமில்லை. ஆனால் நான்காவது பெண் குழந்தை என்பதால் வேண்டா வெறுப்பாக வளர்க்கிறார்கள். அந்த குழந்தை தான் sarojadevi. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. நன்றி.